சட்டவிரோதமாக மது விற்பனை செய்வோர் மீதும் அதை தடுக்காத காவலர்கள் மீதும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த வழக்கறிஞர் முத்துக்குமாரை தாக்கிய வழக்கில் சிலர் உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு நீதிபதி புகழேந்தி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது பாதிக்கப்பட்டவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் திண்டுக்கல் நகரில் 24 மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பான வீடியோ ஆதாரங்களையும் அவர் சமர்ப்பித்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நீதிபதி புகழேந்தி வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்த போதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது வேதனை அளிக்கிறது என்றார். இதனால்தான் கள்ளக்குறிச்சி சம்பவங்கள் நிகழ்வதாக கூறிய நீதிபதி சட்டவிரோதமாக மது விற்பனை செய்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என கேள்வி எழுப்பினார். இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு தரப்பு வழக்கறிஞர் பதிலளித்தார். இதைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட SP பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.